Chennai மாதனாங்குப்பத்தில் உள்ள வானத்தின் வாசல் சபையில் ஜாஃப்ரி ஊழியங்கள் நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் அற்புத சுகமளிக்கும் ஆராதனை ஒவ்வொரு ஞாயிறும் மதியம் 1 மணிக்கு இந்த சுகமளிக்கும் விடுதலை ஆராதனை நடைபெறும். நடைபெறும் இடம் வானத்தின் வாசல் சபை, Kadappa road, Madanankuppam, Chennai 99. Pastor doctor PCJ Geoffrey அவர்கள் வியாதியஸ்தர்கள், பிசாசின் பிடியில் உள்ளவர்கள், மாந்திரிகம் சூனியத்தில் உள்ளவர்கள், சாபக்கட்டில் உள்ளவர்கள், வருமான தடையில் உள்ளவர்கள், கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் மற்றும் வாழ்க்கையில் பல பிரச்சனையில் உள்ளவர்களுக்காக விசேஷித்த ஜெபம் செய்கிறார். இயேசு கிறிஸ்து அற்புத சுகமளிக்கிறார். பாஸ்டர் PCJ Geoffrey அவர்கள் அனைவருக்காகவும் பாரத்தோடு செபிப்பார்கள். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார். விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வியாதியோடும் கண்ணீரோடும் பலவித பிரச்சனைகளோடும் வருகிற ஒவ்வொருவருக்காகவும் பாஸ்டர் டாக்டர் PCJ Geoffrey அவர்கள் தனித்தனியாக ஜெபிப்பார்கள். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். ஒவ்வொரு ஞாயிறும் மதியம் நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையில் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களில் ஒரு சிலவற்றை மட்டும் தேவ நாம மகிமைக்காக உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறோம்.
என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார்.
என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார்.
உம்மை துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
உம்மை துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
கைகளை உயர்த்தி அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. உம்மை துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். என் தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன்.
தேவனை நோக்கி அடைக்கலமாய் என்றே சொல்லுவேன்.
உம்மை துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவே. எந்த சாத்தானி சகல வலிமையை வெல்ல, இந்த சாத்தானி சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. கைகளை தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். நோய்களை போக்கி பேய்களை துரத்தும் தெய்வீக வல்லமை இறங்கட்டுமே. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். சாத்தானை துரத்திடும் வல்லமை, மின்னலை போல் விழச் செய்யும் வல்லமை. சாத்தானை துரத்திடும் வல்லமை, மின்னலை போல் விழச் செய்யும் வல்லமை.
எங்க எங்க எல்லாம் மந்திர ஆவிகள், சூனியத்தின் ஆவிகள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியில வா என்று கட்டளை கொடுக்கிறேன், கட்டளை கொடுக்கிறேன். மந்திர ஆவியே, சூனியத்தின் ஆவியே, வெளியில வா, வெளியில வா. Touch, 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 touch. Glory, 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 glory. Touch. Glory, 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 glory. Touch. Glory, glory, glory. வெளியே, வெளியேறு, வெளியேறு, அவளை விட்டு வெளியேறு, வெளியேறு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிற. டச், டச். அவ காலை கட்டி இருக்கிற கட்டுகளை கட்டு அவிழ்க்கிறேன். எழுந்துரு, எழுந்துருமா, எழுந்துரு, எழுந்துரு. நட, நட, நடந்து வா, நடந்து வா, நடந்து வா. சூனியம், மாந்திரீகம், வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. மந்திர ஆவியே, சூனியத்தின் ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவளை விட்டு வெளியேறு, வெளியேறு. டச். ஓடுன, ஓடு, ஓடு, வெளியோடு, ஓடு வெளியே. நிரந்தரமா அவளை விட்டு நிரந்தரமா வெளியே, நிரந்தரமா வெளியேறு. போ, போ.
க்ளோரி. எழுந்துரு, எழுந்துரு, வெளியே ஓடு. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அவனை விட்டு நிரந்தரம் போ.
போமாட்டேன், போமாட்டேன், போமாட்டேன். இவளை அழிக்காம போமாட்டேன்.
வா வா வா, இங்க வா, இங்க பாரு. திரும்பு, திரும்பு, திரும்பு. ஓடு, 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 நிரந்தரமா ஓடு. மந்திர ஆவியே, சூனியத்தின் ஆவியே, போ போ போ. டச். ஆமென். வியாதி இருக்கு, வலி இருக்குதுன்னா மார்பில் ஒரு கை இருக்கட்டும், பரலோகத்தில் ஒரு கை இருக்கட்டும். இது அற்புதத்தின் நேரம், இது விடுதலையின் நேரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது சுகமளிக்கிற விடுதலை ஆராதனையாக கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே. வியாதியை கொடுக்கிற ஆவியே, வியாதியை கொடுக்கிற மந்திர ஆவியே, சூனியத்தின் ஆவியே, வெளியேறு. Glory, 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 glory. யார் யாருக்கு பூமிக்கு அடியில் மந்திரம் வச்சிருக்கிறதோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த மந்திரம் எரியட்டும், அந்த சூனியங்கள் எரியட்டும். செய்யப்பட்ட அத்தனை மந்திரங்களும் எரிவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எரிவதாக, எரிவதாக. எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். யாரோ ஒரு நபர் இருக்கிறீங்க, மாந்திரீகம் வைக்கப்பட்டதுனால உன் கையை தூக்க முடியாம இருக்கிற. இப்ப கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுக்கிறாரு. ஓ கம்மா ரக்கம்மா ரக்கம்மா. மந்திர சூனியத்தினால உண்டான ஒரு வலி உன் கைக்குள்ள, ஒரு கைக்குள்ள. இப்ப கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்திருக்கிறார், அற்புதம் செய்திருக்கிறாரு. யாரோ ஒரு நபர் இருக்கிறீங்க, சம்ஒன், உன்னுடைய கையில இந்த பகுதி மடக்க முடியாம வலி இருக்கு. இங்கே இல்லை, ஷோல்டர்ல இல்லை, இந்த இடத்துல உன்னை இப்படி மடக்க முடியாது. இப்போ கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்கிறார். இப்போ கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்கிறார். அடிக்கடி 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 ஏப்பம் வருகிறது யாரோ ஒருத்தருக்கு. அடிக்கடி ஏப்பம் வருகிறது யாரோ ஒருத்தருக்கு. அது சரியான ஜீரணம் இல்லாததுனால இப்போ அந்த ஏப்பம் நிற்குது. எண்ணெயில இருந்து உனக்கு ஜீரணமாகுது பாப்பா, எண்ணெயில இருந்து உனக்கு ஜீரணமாகும். அல்லேலூயா. கர்த்தர் அத்தனை பேருக்கும் விடுதலையும் சுகத்தையும் கொடுத்துட்டாரு. கரங்களை தட்டு. கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்துட்டாருங்க. அத்தனை பேரும் கை வைத்து காட்டுங்க, நல்லா கை வைத்து காட்டுங்க. உங்க பேர்னு எங்கிருந்து வாரீங்க?
എൻ്റെ പേര് ഷീജ. ഞാൻ കേരളയിൽ നിന്ന് വരുന്നു. കേരളത്തിൽ നിന്ന്.
கேரளாவிலிருந்து வர்றீங்க. என்ன ப்ராப்ளமா வந்திருந்தீங்க?
എപ്പോഴും ഒരു ടെൻഷനാണ്, എപ്പോഴും ടെൻഷൻ, തലവേദന, വയറുവേദന, അങ്ങനെ എപ്പോഴും ഓരോരോ ബുദ്ധിമുട്ടുകൾ. മാന്ത്രികമായിട്ട് കുറേ ഒരു പോരാട്ടങ്ങൾ കുറേ കാലമായി. അതിൽ നിന്നൊക്കെ ഒരു വിടുതൽ കിട്ടി.
தொடர்ந்து போராட்டம் தான். இன்னைக்கு என்ன நடந்தது?
ഇന്ന് എന്തോ തലേൻ്റെ ഉള്ളിൽ നിന്ന് എന്തോ പോയ പോലെ തോന്നുക. തലേൻ്റെ ഉള്ളിൽ നിന്ന് എന്തോ തലയിൽ ഭയങ്കര ഭാരം പോലെ ഉണ്ടായിരുന്നു.
ஏதோ அவங்கள விட்டு போன மாதிரி இருந்துச்சான். தலையில பயங்கர பாரமா இருந்துச்சான். ஏதோ இன்னைக்கு அவங்கள விட்டு போன மாதிரி இருந்துச்சுங்களாம்.
വിട്ടു പോയ.
உங்களுக்கு கேரளாவில் சூனியம் செஞ்சிருக்காங்க, மாந்திரிகம் செஞ்சிருக்கிறாங்க, அலக்களிச்சிட்டு இருந்தீங்க.
നിങ്ങളിങ്ങനെ കറങ്ങിട്ടിരിക്കുവായിരുന്നു മാന്ത്രികം ചെയ്ഞ്ഞിട്ട്.
துரத்தும் தெய்வீக வல்லமை இறங்கட்டுமே. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா.
Touch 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 touch. Glory. பிசாசு அங்க இருந்து உங்களை விட்டு போயிடுச்சு. பிசாசு உங்களை விட்டு போயிடுச்சு. மந்திரம் அழிஞ்சு போயிருச்சு.
പിശാസ് നിങ്ങളെ വിട്ട് മാറിപ്പോയി, മാന്ത്രികം എല്ലാം നിങ്ങളെ വിട്ട് മാറിപ്പോയി കളഞ്ഞു.
இன்னைக்கு இயேசு விடுதலை கொடுத்திருக்கிறாரு.
യേസു നിങ്ങളെ വിടുതலை ചെയ്തിട്ടുണ്ട്.
യേശുവിന് നന്ദി,
இந்த சகோதரிக்கு ரொம்ப நேரம் அலக்களிச்சிட்டு இருந்துச்சு. சுத்தி இருந்த பார்த்துருப்பீங்க, மாந்திரி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என் ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு மகிமை.
യേശുവിന് നന്ദി.
பிரைசலா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அடிக்கடி ஏப்பம் வரும், ஆனால் ஜீரணமாகாது. அந்த ஏப்பம் கூட சரியாக வராது. இப்போ கூட அந்த ஏப்பம் வர முடியாமல் இங்கே அடைச்சதுனால தான் நான் முன்னாடி வந்து நின்னேன். அது இப்போ எனக்கு நல்லா இருக்கு.
ஏப்பத்தை குறித்து கடைசியில் வெளிப்படந்து நினைக்கிறேன். அடிக்கடி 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 ஏப்பம் ஏப்பம் வருகிறது யாரோ ஒருத்தருக்கு. அடிக்கடி ஏப்பம் வருகிறது யாரோ ஒருத்தருக்கு. அது சரியான ஜீரணம் இல்லாததுனால இப்போ அந்த ஏப்பம் நிற்குது. இன்னையில இருந்து உனக்கு ஜீரணமாகுத பாப்பா, இன்னையில இருந்து உனக்கு ஜீரணமாகும். அல்லேலூயா.
எனக்கும் அடிக்கடி ஏப்பம் வந்துட்டே இருக்கும். எண்டோஸ்கோப்பி எல்லாம் போட்டு பார்த்தோம், நார்மல் தான். நிறைய மெடிசன்ஸ் எடுத்தேன், சரியாகலை. ஆனால் இன்னைக்கு வெளிப்பாடு மூலமாக ஏசப்பா சுகம் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் ஏப்பம் வரல.
இல்லை.
இயேசுவுக்கு மகிமை உண்டாக.
கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வெளிப்பாடு வந்து எனக்கும் இந்த மாதிரி இந்த கையில் வந்து இந்த ஜாயிண்ட்டு மட்டும்தான் என்னால் மடக்க முடியாது, வேலையே செய்ய முடியாது என்னால். இந்த கை வலியால் நான் நிறைய நேரம் அழுதுலாம் இருக்கிறேன். நான் என்னால் ஒரு பொருளை கூட தூக்க முடியாது, அந்த அளவுக்கு பெயினாக இருக்கும். வேலை செஞ்சுட்டு வந்துட்டனாலே அடுத்தது எந்த வேலையுமே இந்த கையை வச்சு என்னால் செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கி வெளிப்பாடு வந்தோடனே
யாரோ ஒரு நபர் இருக்கிறீங்க, சம்ஒன், உன்னுடைய கையில இந்த பகுதி மடக்க முடியாம வலி இருக்கு. இங்கே இல்லை, ஷோல்டர்ல இல்லை, இந்த இடத்துல உன்னை இப்படி மடக்க முடியாது. இப்போ கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்கிறார். இப்போ கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்கிறார்.
நானும் நானே டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்க்குறேன், கை தூக்கி பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது. கையை என்னால் டைட்டாக கூட மூட முடியாது. கர்த்தர் இன்னைக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு.
வெளிப்பாடு கொடுத்து கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறாரு. இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
அப்புறம் இந்த 6 மாதமாக இந்த ஜாயிண்ட்லேருந்து ரொம்ப பெயினாக இருந்தது. அப்பா இன்றைக்கி வெளிப்பாடு மூலிமா கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தாரு. இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை, இந்த இடத்துல மடக்கும் போது உங்களுக்கு பெயினாக இருக்குன்னு ரொம்ப பெயினாக இருக்கும்பா.
கை மடக்க முடியும்.
நெக்ஸ்ட்டு புதனுக்கு மட்டும் லீவ் போட்டு முடியாத ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அது கர்த்தர் வெளிப்பாடு மூலிமா பரிபூர்ண விடுதலை கொடுத்தாருப்பா.
என்ன ஆச்சரியமா இருக்குது. இல்ல,
அதான் யோசிச்சு செக் பண்ண, நமக்கு தானா இல்லையான்னு தெரியல, பார்த்துக்கலாம். சுத்தமாக பெயினே இல்லைப்பா.
என் இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டியா. எக்ஸாக்ட் அந்த பிளேஸ் ஆண்டவர் காமிக்கிறார். இங்கெல்லாம் கிடையாது, இந்த இடம்தான். அதனால அந்த கையை உனக்கு மடக்க முடியாது. உன்னுடைய கையில இந்த பகுதி மடக்க முடியாம வலி இருக்கு. இங்கே இல்லை, ஷோல்டர்ல இல்லை, இந்த இடத்துல உன்னை இப்படி மடக்க முடியாது. இப்போ கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்கிறார். அப்படியே என் தேவன் அதை வெளிப்படுத்தி இவருக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறாரு. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. அப்பா சொன்னாங்க, இங்கே ஒரு நபர் இருக்கிறாங்க, மாந்திரிக நிமித்தத்தினால அந்த கையை தூக்க முடியாத அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா என்னை பார்த்தா சொன்ன மாதிரி இருந்தது. அந்த நிமிஷத்துலேருந்து இந்த கை தூக்க முடியாத இந்த கை நல்லா தூக்க கிருபை செஞ்சால் கர்த்தர் கோடா கோடி நன்றி.
ஓ, மாந்திரியத்திலையா? மாந்திரியம் வச்சதுனால உன் கையை தூக்க முடியாம கைவலி இருக்குன்னு. யாரோ ஒரு நபர் இருக்கிறீங்க, மாந்திரீகம் வைக்கப்பட்டதுனால உன் கையை தூக்க முடியாம இருக்கிற இப்ப கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலேயே விடுதலையை கொடுத்திருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
எனக்கு மந்திரக்கட்டு சாப்பக்கட்டு எல்லாம் இருந்துங்கிட்டு போன வாரத்துக்கெல்லாம் என்னால் இங்கே வரவே முடியல.
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம்.
கோயம்புத்தூர்ல இருந்து. எவ்வளவு காலம் இந்த மாந்திரிகத்தில் இருக்கீங்க?
இப்போ 30 வருஷம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து ஒரே போராட்டம் தான்.
30 வருஷம் மாந்திரிகம்.
என்றும் ஆனந்தம்.
ரத்த ரத்தமாக தான் வாந்தி எடுப்பேன். மாசமாக இருக்கு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் போராட்டமாக தான் இருந்துச்சு.
இப்ப நல்லா இருக்கீங்களா?
ஓ பரிபூர்ணம்.
30 வருஷம் மாந்திரிகத்திலிருந்து என் ஆண்டவர் இயேசு விடுதலையை கொடுத்தார்.
ஒவ்வொரு ஞாயிறும் மதியம் 1 மணிக்கு இந்த சுகமளிக்கும் விடுதலை ஆராதனை நடைபெறும். நடைபெறும் இடம் வானத்தின் வாசல் சபை, கடப்பா ரோடு, மாதனாங்குப்பம், சென்னை 99. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களது தொலைபேசி எண்கள் 9840947611, 9380277728, 9952957127 மற்றும் 9445606386.
இதே போன்ற அற்புத சுகத்தையும் விடுதலையும் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஊழியத்தில் செய்வதை எங்களுடைய யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள். எங்கள் யூடியூப் சேனல் பெயர் GEOFFREY MINISTRIES CHENNAI.